தங்காயி சொன்னா, ஆனால் என் அண்ணா என்னதான் ஆயிரமே இருந்துட்டால் நீங்க நாடு ஆளக்கூடிய ஒரு மன்னன் அல்லவா?
தங்கமே சரி, உண்மைதான்.
செங்கோல் படித்து சிற்றரசு ஆளக்கூடியவர், நாடு ஆளக்கூடிய ஒரு மன்னர். அது மட்டும் அல்லாமல் எம்புறவை அண்ணா பட்டத்துக்குரிய மன்னன் அல்லவா?
தங்கமே தங்கம் உண்மைதானம்மா.
அதனால் எம்புறவை அண்ணா உங்களுக்கு நான் ஒரு பாத பூசை செய்ய வேண்டுமெங்கள் என்ற தங்காயானவதானே.
சரி ஆ சரி. அடடா
ஆனா பொன் முக்காலியானது கொண்டு வந்து வச்சு, அதுக்கு மேலே தங்க தாம்பாளம் கொண்டு வந்து வச்சு, அதுக்கு மேல அண்ணனுடைய ஒரு பாதாரங்களைத்தானே வையுங்கண்ணா.
சரி,
ஒரு பாதத்தை வச்சு, ஆனா பாலமிர்தங்களானது கொண்டு வந்ததானே எம்புறவை அண்ணர்களுக்கு தங்காயினிக்கு பாதனல்லோ பாதனல்ல கழுவி விட்டு கழுவி விட்டு
சரி, ஆமா தங்கமே ஆமன்னைக்கு கழுவி விட்டு கழுவி விட்டு
பட்ட பட்டலாரே அடிதோ வட்டி அடிதோ வட்டி
தங்கமே பாதம் நல்லா பாதம் நல்லா கழுவி விட்டு கழுவி விட்டு
அன்னையருக்கு கழுவி விட்டு கழுவி விட்டு
தங்கச்சி வட்டாரே பட்டாலே அழுகு வாட்டி நடிகு வாட்டி.
தங்காயி அந்த பாதங்கழுவி விட்டு தன்னோடைய பட்டடிதோ வட்டி இங்க பூமாலார் கொண்டு வந்து ஒரு பாதத்திலே
அடடா ஆமா தூவி விட்டா.
பாதத்திலே கொண்டு வந்த பூமலர்களை எல்லாம் வைத்து எங்க தங்கம் தனிமையிலே தானே.
ஆமா தங்கமே தங்கமே
அண்ணா அண்ணா உங்களுக்குத்தானே வணக்கம் வணக்கம் அண்ணா வாழ்விசையா வணக்கம்.
வணக்கம்
பொறுமை ஒரு தோவரே பொன்னர் அண்ணா வணக்கம்
வணக்கம் வணக்கம் அண்ணா வாழ்வு செய்ய வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
பொறுமை போறத்தோ வரே பொன்னாரண்ணா வணக்கம்.
ஆனவன சேனைகளுக்கு அத்தனைக்கு வணக்கம்.
கியை வணக்கம்.
நான் நம்ம தேவில்லை அத்தானுக்கு அன்பார்ந்த வணக்கம்.
சேனைகளே அத்தானுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அத்தமில்லை அத்தானுக்கு எம் அன்பான வணக்கம்.
பொறுமை வருத்த ஒண்ணாமல சாமிக்கு எனது பணிவான வணக்கம் அண்ணா.
அம்மா தங்காயி, இந்த பொன்னி வளநாடு தானே சரணம் என்ற பெயர்களுக்கு பேர்களுக்கு நாட்டில் மரணம் ஒரு காலம் இல்லை தங்கையாரே.
அண்ணா,
ஒண்ணு வேர்களுக்கு பேர்களுக்கு தங்கோ மரணம் ஒரு நாளும் இல்லை தங்கையாரையோ.
தஞ்சம் என்ற பெயர்களுக்கு தங்கையாரே நாட்டில் பஞ்சம் ஒரு காலம் இல்லை அம்மா எந்த தங்கையாரே.
தஞ்சம் ஒரு வேர்களுக்கு தங்கையாரே, உனக்கு பஞ்சம் ஒரு நாளும் இல்லை தங்கையாரை.
அம்மா தங்காயி, சரணம் என்ற பெயர்களுக்கு மரணம் ஒரு காலம் இல்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கு பஞ்சம் ஒரு நாள் இல்லை.
அண்ணா,
அம்மா மங்களம் உண்டாகட்டும், எழுந்திரம்மா மேலே.
ஆஹா, அப்படியே ஆகட்டுங்கள் அண்ணா என்ற தங்காய் மேலே இழந்த போது அங்க தங்கம் தனிமையிலேத்தானே அப்பத்தேவில ஊத்தி மோகத்தாங்கோ அண்ணம்மார் உள்ளங்கால் முத்தம் மெச்சாருள்ளாங்கா.
சரி, அடடா ஆ முத்தாமெச்சியே தங்காயி,
என்னுடைய மாளிகைக்குத்தானே அண்ணன் தம்பிகள் தானே வந்திருக்கிறீர்கள் அண்ணா.
உண்மைதானம்மா சங்கமே.
என்னங்க அண்ணா கரணங்கோ எங்கோரவே அண்ணர்களா, இப்ப எனக்கு அறியோ சொல்லுங்க அண்ணா, எனக்கு அறிய சொல்லுங்க அண்ணா.
தங்கமே, தங்கமே, இந்த பொன்னி வளநாடு புகழ் விரியா சீமையிலே நாடாளும் மன்னர்களால் நாங்க இருந்தோம்.
சரி,
நீ வட்டூர் கோட்டை பழகிய மண்டகத்தில் தானே தாதி பெண்களோட தன்னந்தனியாக இருக்கிறாய்.
ஆமாங்க அண்ணா.
அண்ணன் தானே பதினெட்டு பாளையம் ஐம்பத்தோரு கிராமத்தில் தானே செங்கோல் பிடிச்சி தேச விசாரணை செய்கிறார் அண்ணன்.
ஆ
நான் தானே ஏடி விளையாடும் எழுத்துமோ சாவடி பண விளையாடும் பரணாங்கு சாவடியில விளையாடி கொண்டிருந்தேன். அதனால அந்த பிள்ளையத்தான் அவையம் பெருமாளோட தங்கத்தை பட்டூர் கோட்டையில போய் தங்கத்தை பார்த்து வரலாம்னு தான் வந்தோம் அம்மா.
ஓஹோ,
வேற ஒரு சோழியிலே தங்கமே.
உடன் பிறந்தவளைத்தானே தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும்னு சொல்வாங்களே அம்மா.
ஆ தங்கமே,
நாம மூணு பேரும் ஒன்னாக பிறந்து ஒரு தாய்ப்பால் ஒன்று சேர பிறந்து சரியா வளர்ந்தவர்கள் அல்லவா?
ஆமா தங்கமே,
உன்னை காணாமல் இருக்க முடியுமா? கற்புடைய மங்கை நீ ஒரு காராளன் பத்தினி அல்லவா?
தங்கமே,
அதனால் ஒரு நாள் சூரியன் கிளம்ப தவந்தாலும் தவற வேண்டுமே தவிர அண்ணன் வந்து உன்னை காண்பது தவறாது தங்காய்.
ஆ ஆமா தங்கமே, தங்கமே, தேங்காய்க்கு மூன்று கண்ணு தேவி தாமரைக்கு மூன்று மக்க பிறந்து தங்கமே இந்த வளநாட்டு சீமையிலே நாம சேரோ பிறந்தம் அம்மா.
கவலைப்பட வேண்டாம்.
தங்கமே நாம சரியா வளர்ந்தம்மா சரியா வளர்ந்தோ.
உண்மைதான் அம்மா, சேரப்பிருந்து சரியாக வளர்ந்தமே தங்காயி, நாட்டு மக்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
என்ன இருந்தபோது நீ உடன்பிறப்பல்லவா? ஆகையால தங்காயி உன்னைய பார்க்க வந்தோமா சென்று வருகிறோம்.
அப்படியே ஆகட்டுங்கள் அண்ணா, நான் நலமோடு இருக்கிறேன், எந்த குறையும் கிடையாது.
மிக்க சந்தோஷம்.
அணிப்பெண்டுகள் மணிப்பெண்டுகள் எல்லாம் என்னைய பக்குவமா பார்த்துக்கிறாங்க.
சரி தங்கமே.
ஆமாங்க, ஒரு நாள் போக வைக்காத வந்துட்டாலும் கொண்டாந்து கொடுத்துருவோம்.
ஆ சரி தங்கமே.
போய்
அதனால எந்த குறையும் இல்லைங்களா, சந்தோஷமாக இருக்கிறேன் அண்ணா.
ஆ
என்னும் உரைச்சல் இல்லை, எப்பொழுது வாட்டமில்லை, மிக்க சந்தோஷம் அம்மா, சென்று வருகிறோம் என்று
ஆ
ஆகட்டுங்கள் அண்ணா, ஆகட்டும்.
சொல்லி அண்ணன்மார் சாமிகள் விடைபெற்றார். அரக்கத்தொரு மாலையிலே இருந்தோர்.
ஆமா.
இப்படி பொன்னாம்பல சாமி நீ என்று சொன்னால் நீதிகள் குறையாத பிரகாரம் கீகரை மேகரை முப்பத்தி இரண்டு வாளையத்தையும் தான் காராள சாமி கட்டி அரசாண்டு வருகிறார்.
ஆ வருகிறார்.
அப்படி அரசாண்டு வருகின்ற பொழுது நல்ல மன்னருடைய ஆட்சியிலே நல்ல மழவாளிகள் முடியும் சொல்லுவாங்க.
ஆ
அதுபோல பொன்னர் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அந்த வளநாட்டு சீமையில தானே மேகங்காருக்கு இதுவார் மின்னு விட்டு கட்டு இதுவார், மேகங்காருக்கு இதுவார் மின்னு விட்டு கட்டு இதுவார், நலவகம் மலபொலியே நம்ம வள நாட்டில் நல்லவர்கள் வாழ்ந்திடுவார் பொன்னி வள நாட்டில்.
ஏய் மேகங்காருக்கு இதுவார் நின்று கட்டுவார், மேகங்காருக்கு இதுவார் நின்று கட்டுவார், நாடு செலுத்திடுவார் நம்ம வள நாட்டில் அந்த நல்ல மழை வேயிடுவார் உங்க வள நாட்டில்.
மாதம் ஒரு மூணு மலை வருடம் ஒரு மாறியே, மதம் ஒரு மூணு மலை வருடம் ஒரு மாறி திங்கள ஒரு மாலையா நம்ம வள நாட்டில் சிறப்புடனே பொழியுதுவார் பொன்னி வள நாட்டில்.
ஆஹா மாதத்தில மூணு மழை வருடம் ஒரு கல்மாரி, மாதத்தில மூணு மழை வருடம் ஒரு கல்மாரி, திங்களுக்கு ஒரு மழையா நம்ம வள நாட்டு அங்கே சிறப்புடனே வேயிடுவார் பொன்னி வள நாட்டு.
காலப்பானை போலுகி கடுகிஷம்பானல் விலையே,
ஆமா ஆமா.
காலப்பானை போலுகி கடுகிஷம்பானல் விலையி முடுவானி போலுகி நம்ம வள நாட்டில் முத்தி சம்பானில் விலையே பொன்னி வள நாட்டில்.
காலப்பாணி பேயிங்கடுகு சம்பானல் வேலை, காலப்பாணி பேயிங்கடுகு சம்பானல் வேலை, முடுவாணி பேயி நம்ம வள நாட்டு அந்த முத்து சம்பானல் வேலையும் பொன்னி வள நாட்டு.
கட்டு கலங்கானுங்கதிர் உலக்கு நெல்கானே,
ஏய்
கட்டு கலங்கானுங்கதிர் கதிரோலக்கு நெல்கானே மறுபட்டி தாம்பாடித்தால் மலது சென்ன யானை கட்டி தாம்பாடிப்போ நம்ம வள நாட்டில்.
கட்டு குழஞ்சு வாருங்க சம்பா விளைஞ்சிருக்கு, கட்டு குழஞ்சு வாருங்க சம்பா விளைஞ்சிருக்கு. அந்த அனகட்டி தாம்பாடு நம்ம வளநாட்டில், அந்த அழகு உடனே வந்து இருக்கு கொஞ்சம் வளநாட்டில்.
மறைக்கால் போது யாழந்தால் மாறாது மறைக்கால் போது யாழந்தால் மாறாது மேலேனா சட்டால் போது யாழந்தான் நம்ம வள நாட்டில் சருமவத்தனை தாமருகி பொன்னை வள நாட்டில்.
மறைக்கால் போதியாளந்தார் மாறாது என்று சொல்லி, மறைக்கால் போதியாளந்தார் மாறாது என்று சொல்லி, சாட்டால் போதியாளந்தார் தங்க வாழ நாட்டில், அந்த தரும ஒன்னி வளநாட்டில் கொங்க வாழ நாட்டில்.
அன்னவாருடைய ஆட்சியில தானே மாதம் ஒரு மூணு மலை வருடம் ஒரு கல்வாரி என்று சொன்னால் அரிசி விட்டுடும் மந்தனர் கோர்மலையும் புருஷனை காக்கின்ற பூவையர் கோர்மலையும் நெறிதவராக மன்னர கோர்மலை என்று சொல்லி நாட்டிலே மாத மும்மாரிகள் பொழிகிறது.
ம்
அப்ப நீர்வளங்கள் பெருகி நிலவளங்கள் பெருகி மண் வளங்கள் பெருகி மக்கள் வளமானது பெருக சகல வளங்களும் பெருகியதாலே வளநாடு என்ற பெயரானது.
சரி ஆ ஆ
அந்த வளநாட்டு சீமையிலே எங்க அண்ணமார் சாமி தானே அம்மா ஆண்டாளே ஆண்டாரே சீமை எல்லாம் சீமை எல்லாம்
தீமையெல்லாம் தீமையெல்லாம்
விளையாடாதே அழகாராலே பேர் இளங்கோ பேர் இளங்கோ
அங்கே ஆண்டாரே ஆண்டாரே தீமையெல்லாம் தீமையெல்லாம்
சீமை எல்லாம் சீமை எல்லாம்
அங்கே அழகாரே அழகாரே பேரங்கோ பேரங்கோ
சாமி இருந்தா சீலகாரோ எங்க அண்ணா மாறன்னார் இருக்கிறாரே.
ஆஹா
பேரங்கோ.
இப்படியாக காராள சாமிகள் வடநாட்டிலே ஆட்சி பரிவாரங்கள் செய்து வருகிறாங்க.
ஆ
இதையெல்லாம் தானே கண்குளிர பார்த்த குடையா தர்மனும் தாமரக்க செய்யும்.
ஆ
ஒரு நாள் தினத்திலே உன்னுடைய தர்மர் பெரிய வீட்டு ஆசாரத்துக்கு வந்து தாமரை கிட்ட உரையாடுறார்.
ஆ
மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் உரையாடிட்டு இருக்கிறாங்க.
தாமரை தாமரை ஏனுங்க முன்னவாளா அந்த மணவாளா
மன்னவாளா
ஏ பல்லு போனா சொல்லு போச்சுப்பாங்க.
வயசானா எல்லாருமே வயசானா நம்ம நரைச்சனாலும் போத்த தும்ப நரைத்து தொண்ணூறும் சென்று துவண்டது ஒரு கிழவன் கலை போல ஆயிட்டா.
நம்மளுக்கு பல்லெல்லாம் போச்சு, பகுடெல்லாம் போச்சு.
பழம் பழுத்தா தோடு விட்டு விழுகுது போல எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது.
ஏந்தா வர எந்த நேரம் பாரு, எந்த நேரம் பாரு, எங்கேயோ நீ போய் வேலை வெட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிற. ஏதோ ஏதோ வந்து வயசான காலத்துல உட்கார்ந்து ஏந்தாவர மக்கமார்கள்லாம் ஓடி ஆடி மணியங்கணக்க பாக்குறாங்க, வேலை வெட்டிய பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பேச்சு துணைக்கு கூட ஆளை காணோம். நீ இதே வந்து சித்தங்க கூட கிட்ட உட்காரு.
ஆமா
உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் பேச்சு தானே கேக்குதா?
இல்ல இங்க வலிக்குது, இங்க வலிக்குது.
அதான் வலிக்கத்தான் செய்யி.
ஏந்தாமரை தாடி நிறைச்சு தண்டக்கால் பூத்து நடக்க முடியாம நட்டு நிக்க ஆவி இல்லாம இந்த தூங்கியில வாங்குற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு.
ஏன் சாமி? ஆமா ஆமா.
போயிரு போனி.
ஏந்தாமரை இப்பவா உறவோ இன்னும் கொஞ்சம் நேரமோ தெரியாது. நானும் பாரு படாத கஷ்டமெல்லாம் பட்டு.
அப்படின்னா நாளையோட கட்டளை ஒடுக்காதீங்க.
ஓ கட்டளை சமந்துக்கிட்டே இருக்கணும். நாளை இருந்து இங்கேயே படுத்துக்கலாம். போகக்கூடாது நீ.
ஏந்தாமரை
அப்படின்னானே இருவர் ரெண்டு பேர்களும் வந்த வந்து அவங்க மனங்குளத்தானே நம்ம மனசுல இருக்கக்கூடிய பாரங்களை எல்லாம் இறக்கி வைக்க வேணும்.
ஆடாடா
வேணும்.
என்னதே ஆயிரமே இருந்தாலும் மனசுக்குள்ளே வைத்துக் கொண்டு இருக்கக்கூடாது.
ஆ
மனசுக்குள்ளே வைத்துக் கொண்டிருந்தால் ஒரு வினையாக விளையும்னு சொல்லுவாங்க. ஆனால் உற்றதை சொன்னால் அற்றது பொருந்தும். வாய் விட்டு தானே பேசிட்டா அது நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க.
ஆ
அதனால சாமி எனக்கு ஒன்னே ஒண்ணுதேன்னு ஒன்னும்
தாமரை உனக்கு முன்ன யோசனையா?
வேணும் வேணும்னு.
இல்லைங்க. எனக்கு ஓசனை எல்லாம் இல்லைங்கோ, ஒரே கவலைங்க.
ம் நீ எங்க கவலை?
பூரா மோட்டர்
கவலையாமா? இல்லை போலு போனு அழுது அழுது மக்க வேணும் மக்க வேணும்னு இன்னைக்கு மக்கள் நம்ம நாட்டை கட்டியே அரசாடுறாங்க. இன்னி உனக்கு என்ன கவலை?
உங்களுக்கு என்ன வேத்தா குடிச்சுக்குவீங்க, பசியான சாப்பாடு இருக்குதாம்பிங்க, மாவிடிச்சா நோம்பியாம்பிங்க, மழை வேஞ்சா பட்டமானு கேட்பீங்க.
இல்லை தாமரை தாமரை
அதனால ஏன் சாமி மங்கும் மசையும் மசச்சாமி உணரையான்னு சொல்லி பேரை வாங்கிக்கிட்டீங்க. மசையும் மசையும் நல்லா சொல்லுவாங்க. என்னை எப்படி சொல்லுவாங்களா?
எனக்கு
அதனால நீங்க சொல்ல கீழே போட்டு சோத்த மேல போட்டு அமுத்திக்கிறீங்க.
இல்ல அப்படி இல்ல அப்படிக்குன்னு சொன்னா கூட எல்லாரும் கம்முன்னு இருப்பாங்க.
முன்னையாட்டம் இல்லை.
அங்க வாரு மணிங்குளத்துக்காரர் இங்கேயே பார்த்துட்டு இருக்கிறாங்க உட்காந்துக்கிட்டு.
அதனால ஆமா, என்னை மட்டும் ஏதாவது சொன்னீங்க அப்புறம் அவங்க சொல்லிடு.
ஆமா,
நான் ஒண்ணுமே சொல்லலையே.
அதனால ஏனுங்க உங்களுக்கு ஒண்ணும் இருக்கிறது இல்லை, எனக்கு உள்ளுக்கோல
நேற்று சப்பாத்தி சாப்பிட்டு இன்னும் பசியாக பண்ணிக்குது, உடம்பு கெட்டு போச்சு. வயசாக வயசாவா திங்கலாம் சாப்பிடலான்னு ஆசை இருக்குது, ஆனா குறையும் பண்ணிக்குதே.
சப்பாத்தி சாப்பிட்டா பின்னை நல்லதுங்க. அது என்ன கே கெடுதுங்க?
அது
அளவா சாப்பிடணும் ரெண்டு அப்பதான் நல்லது.
நொறுங்க சும்மாவா இருக்கு.
ம் ஆ
அதனால அன்னத்தை அதில் பிடிச்சோம் மன்னனையும் கூட மலர வாங்கம்னு சொல்லுவாங்க.
முன்னையெல்லாம் ஆ
அளவா சரி, அதை விடுங்க. அதாவது இப்போதைக்கு பாருங்க மன்னா, எனக்கு இன்னும் ஒண்ணு இருக்குது, உள்ளுக்குள்ள இன்னும் ஒன்னே ஒண்ணு உள்ளுக்குள்ள இருக்குதுங்க.
ஐயோ, உன்னி என்னால் இன்னி என்னால் ஆகாது தாமரை.
என்ன ஆகாது, என்ன ஆகாது
உங்களால்
இல்லை, உன்னி எங்காலும் போக சொன்னீங்கன்னா நான் எங்கே போகட்டு? அன்னைக்கு தான் போக சொன்னேன், தாசம் வேணும் அவர் வேணும் இவர் வேணும். நானும் கோயில் கோயிலாக சுற்றுனேன். வந்து இன்னைக்கு எல்லாமே வலிக்குது. மேலே வெயிட்டார் கீழே முக்கிடுது. நான் நீ எப்படித்தான் நடக்கட்டு?
அதான் அதுக்கு தான் சொல்றதுங்க, கொஞ்சம் குறைக்கணும் பார்த்துக்குங்க.
ஆ குறைச்சிட்டுனே ஒரு வேலை தானோ.
ஆனால் மன்னா,
ஆ
தாமரை.
அப்படிங்கிறதான பக்கத்தில் உட்கார்ந்து என்னோட மனசுக்குள்ள வாருங்க சாமி.
அடடா
ஆ
நம்ம மக்களுடைய ஆட்சியிலே எல்லாம் சொல்றாங்க.
ஆ
நான் அப்படி உட்கார்ந்துக்கிட்டு இருந்தேனுங்களா, அப்ப வந்தாங்க வடக்கால வள்ளியாத்தா.
ஆ ம் வரக்கால் விட்டு வள்ளிக்காதானே?
ம் ஆமா, அந்த தெக்கால ரேவாத்தக்கா, நடுவிட்டு நாச்சக்கா, இவ எல்லாம் அதுல வந்தவையோ.
ம் அப்போ எல்லாம் தான் ஊரக்கெடுத்தீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்ப ஏன் இங்க உட்காந்துக்கிட்டேன்னு கேட்டாங்க.
ஆ
ஒரே புழுங்கலா இருந்தது. சித்த ஏதாவது ஊட்டக்கையே உட்காந்துக்கிட்டு இருந்தா ஆளை பார்க்க முடியும், பிடிக்க முடியும்.
ஆ
அது இப்படி வந்து உட்காந்துருந்தா ஆறோ நாலு பேர்த்த பார்க்கலாம், முடிக்கலாம், ரெண்டு பழமை பேசலாம், அப்புறம் அப்படின்னு சொல்லி வந்தேனாத்தா அப்படின்னு சொன்னேன்.
ம் ஆ ஆ
சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க இருவர் ரெண்டு பேர்களும் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அல்ல.
அல்ல.
உங்க பசங்களுக்கு தான் உங்க பொறுப்புகளை கொடுத்த பிற்பாடு அவங்க தான் எவ்வளவு ஒரு பக்குவமாக
ஆ ஆமாம்.
ஜனங்களை, நாட்டு மக்களை எல்லாம் ஆதரிச்சு வச்சிருக்கிறாங்க.
ஆ
யாரையும் எந்த கெடுதலும் அவர்களுக்கு தீங்குகள் நடக்கக்கூடாது என்று ஆதரிச்சு வச்சிருக்கிறாங்க.
ஆ
அது மட்டுமா, நான் தாய்க்கு உட்கார்ந்துகிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அந்த சுப்பாத்தா புள்ள பேட்டி இருக்கிறவர்,
ஆ
வரவாங்கி
அந்த சுப்பாத்தா பேட்டி, அவ வாழு வாழு வாழுன்னு சும்மா அழுதுகிட்டே இருந்தா
ஆ அந்த பம்பத்தாழ்ச்சியா?
அழுதுகிட்டே இருந்தா.
ஆ
அப்ப நான் அவத்துக்கு இருந்தவன் என்னன்ட்டே, ஆடு அம்மனி, ஐயோ அழுகாத அழுகாத பொண்ணது வாராங்க அப்படின்னு சொன்னனே இல்லையோ, அப்படியே மூடிக்கிடு.
ஆ ஆ ம்
வாய பொட்டாட்டம்.
ஓ, எங்க மக்கமாருக்கு அப்படி வாழ்க்கை வாய்.
அதனால அண்ணன் என்னும் பேரு சொன்னா ஆண்டாளிலே உள்ள வாய் மூடு,
ஆ
ஆமா,
பொன்னேருட பேரு சொன்னா பிறந்த உள்ளை.
வாய்மூடு.
அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு மாசத்திலே மும்மாரிகள் ஒழிகிறது, நாடு செழிக்குது, நல்ல மழை பெய்யுது, ஊரு செழிக்குது, உற்ற மழைகள் எல்லாம் பெய்யுது.
ஆமா, உண்மைதான்.
நம்ம ஊர்ல எந்த குறையும் கிடையாது. சிறப்பா எங்க பார்த்தாலும் வேலை வெட்டி வெள்ளாம விளைச்சலுன்னு நல்லா நல்ல முறையா இருக்குது. உங்க மக்கமார் வந்த பிற்பாடு தேவையில்லைங்க.
ஓஹோ,
உங்களை வடாதி தேவல உங்க பெரிய மகனை பாருங்க, ஒருத்தர் ஒரு வார்த்தை பொட்டு பொடுக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆமா.
அப்பேற்பட்ட மனுஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சாமி.
ஆ சரி சரி தாமரை.
அதனால மக்கள் வந்துதானே தேவலின்னு எல்லாம் சொல்ற அளவுக்கு பெயர் வாங்கிட்டாங்க.
ஆ ஆ
இருந்தாலும் இனிமேல் நம்மளுக்கு என்ன கவலை
எந்த கவலையும் இல்லை தாமரை.
இல்லை எனக்கு.
கவலை இருக்குது தாமரை,
எனக்கு எனக்கு ஒரே ஒரு கவலை எனக்கு.
இன்னுமே கவலை உங்களுக்கு இருக்குதா?
ஆமா, எனக்கு இன்னொரு கவலை.
எனக்கு தான் இருக்குது.
இந்த நாட்டை கட்டி அரசாளருக்கு நம்ம மக்கமாருக்கு வந்துட்டாருங்க.
ஆமா
ஆனா நான் முன்னையே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு கிடக்கணும். நாம் இந்த கந்தாயம் கட்டுழப்ப தயிர் முட்டை கொண்டு கட்டிட்டு வரணும் சோழவள நாட்டுக்கு. இந்த ஒன்னையும் கட்டிட்டு என்னோட வேர் அங்க வட்டயத்தில் இருக்கிற வேரை அடிச்சுட்டு மகன் பொன்னழகர் வேற எழுதி வச்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோ. அடுத்த வருஷம் நம்ம மகன் பொன்னழகர் போய் கட்டிக்குவேன்.
அப்படிங்கிறீங்க.
ஆ
இந்த பட்டம் சுட்டுனதையே அதை இதை பூரால பொன்னர் பேருக்குன்னு பண்ணியாச்சு. இன்னொருக்கா நீ போகணுமா?
இல்லை இருந்த இல்லை அது நாம போய் என்னுடைய பேர் அடிச்சிருங்கன்னு இந்த வருஷம் கந்தாய கட்டுவலை போய் கட்டிட்டு மறுக்கா பொன்னர் வேற பதிவு பண்ணி வச்சுட்டு வந்து அடுத்த வருஷம் மகன் போய் கட்டிக்குவா.
ம் ம் ஆனா கட்டுங்க கட்டுங்க.
ஆ
இது வரையிலும் தாமரை நம்மளுக்கு பட்டம் கட்டி ஆளாம இருந்தோம்.
ஆ
இப்ப பட்டம் சூட்டி ஆண்டுகிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஒரு முறை சோழவள நாடு போய் நேர்ல போய் இந்த வாய்தா வரிப்பணங்களை செலுத்திட்டு பொறுப்பை எல்லாம் ஒப்படைச்சோம்.
ஆ சரி ஆ
இந்த பட்டாவை எல்லாம் மாத்தி எழுதி வச்சுட்டோம்னா அப்புறம் நாம இருந்தா என்ன போனா என்ன?
ஆ எல்லாம் மகன் பேருக்கு மாத்திடலாம்.
ஆமா.
ஆ
அப்படி என்று மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் தானே முத்து நினைச்சாங்க நினைச்சாங்க மரியம் முத்து நினைச்சாரே.
நினைச்சாங்கோ
ஒரு கோடி யோசனையே யோசனையே
அங்கே முத்து நினைச்சாங்கோ நினைச்சாங்கோ முத்து நினைச்சாங்கோ
நினைச்சாரே.
கோடி யோசனையே யோசனையே
ஆனாராக பார்த்து நினைச்சாரே நினைச்சாரே தர்ம பார்த்து நினைச்சாங்க.
நினைச்சாரே
பல கோடி யோசனையே யோசனையே
அங்கே பார்த்து நினைச்சாரே நினைச்சாரே பார்த்து நினைச்சாரே
நினைச்சாரே.
பல கோடி யோசனையே யோசனையே.
ஒரு